ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர், நிறைய நண்பர்கள் சொல்றாங்க, எல்லாம் நான் அழகா இருக்கேன் அழகா இருக்கேன்னு. இதான் ஒரிஜினல் ஃபேஸுங்க, சரியா? ஏன்னு கேட்டா உங்களுக்கு அந்த வீடியோல நான் ஆப்பை தள்ளி விட்டு அந்த மேக்கப் செட் ஆப்பை போடுறதுனால உங்களுக்கு என் ஃபேஸ் வந்து கொஞ்சம் நல்லா பிரைட்டா தெரியலாம், நான் அழகா இருக்க மாதிரி தோணலாம், சரியா? அப்படிலாம் கிடையாது. ஏன் ஒரு சிலர் வந்து இதை பேசுறீங்கன்னு கேட்கலாம், தெரியப்படுத்தணும் அப்படின்னு அவசியம் இல்லைன்னு கேட்கலாம். எல்லாருமே தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கட்டுமே. ஒரிஜினல் ஃபேஸை காமிச்சிட்டாக்கா அந்த இந்த மூஞ்சி தானா அப்படின்னு அவங்களுக்கு தோணிடுச்சுன்னா இந்த வார்த்தை யூஸ் பண்ண மாட்டாங்கல்ல, அதுக்காக தான் இந்த வீடியோ. இது ஒரிஜினல் ஹேரு, சரியா? நான் ஹேரு டூப்ளிகேட் ஹேர் தான் அதிகமாக வீடியோவில் வைப்பேன். எனக்கு முடினா கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். அதனால என்ன பண்ணிட்டேன், அது ஆக்சுவலி வளர்த்து வச்சிருந்தேன். எங்க வீட்டில் உள்ளவங்க, என் ஃப்ரெண்டுங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாலுங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு கண்ணு வச்சாங்க. எங்க அண்ணன் ஒய்ஃபும் என் தங்கச்சி ஒரு நாள் என்ன பண்ணிட்டாங்க, கட் பண்ணி விட்டுட்டாளுங்க. அதுக்கப்புறம் எனக்கு முடி வளரல. அதுக்கப்புறமேட்டு நான் சினி ஃபீல்டு வந்ததுக்கப்புறம் நான் கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சுத்தமாவே போயிடுச்சு. இப்போ இருக்கிற முடியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். இதான் ஒரிஜினல் முடி, இதான் ஒரிஜினல் ஃபேஸு. லிப்டிக்கும் வைக்க மாட்டேன். அதே போல எப்பயாச்சும் மஸ்காரா லிப்டிக் வைப்பேன். அது ரெண்டு மட்டும் நான் யூஸ் பண்ணிக்குவேன். வேற எதுவுமே வைக்க மாட்டேன், வேற எதுவுமே பண்ண மாட்டேன். இது புருவ முடி அதிகமா வச்சிருக்கேன் வச்சிருக்கேங்கிறாங்க, கிடையாது. இது வந்து டாட்டோ மாதிரி அப்படியே போட்டிருக்கேன், அதனால உங்களுக்கு அப்படி தெரியுது. என் ஐப்ரோ முடி வந்து கொஞ்சம் கொட்டின மாதிரி ஃபீலா இருந்துச்சு, அதனால அதை மட்டும் போட்டுக்கிட்டேன். மற்ற எந்த மேக்கப்பும் நான் பண்ண மாட்டேன். எப்பவுமே இயற்கையானது தான் ஃபேஸுக்கு செட் ஆகும். செயற்கை என்னைக்குமே, இன்னைக்கு இல்லை என்னைக்குமே உதவாது, சரிங்களா? இயற்கையானது வந்து கொஞ்சம் லாங்கான லாபத்தை ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். ஆனா செயற்கை வந்து டக்குன்னு பெனிஃபிட் கொடுக்கும். ஆனா அது பின்னாடி பெரிய விளைவுகள் இருக்கு. அதை யாருமே இப்ப புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, யாருமே தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இயற்கையான விஷயத்த மட்டும் கடைப்பிடிங்க. செயற்கையான விஷயம் ரொம்ப நாளைக்கு, இன்னைக்கு வேணா உங்களை அழகா காமிச்சிரும், அழகுபடுத்திரும். ஆனா ஃபேஸுக்கு நல்லது இல்ல, நாளைக்கு லைஃப் லாங் நல்லா இருக்காது. டக்குன்னு ஒரு நான் 30, 35லயே வந்து ஃபேஸ் எல்லாம் சுருங்கிட்டு ஒரு மாதிரி ஏஜ் வந்து கேவலமா காமிச்சு கொடுத்துரும். அதனால முழு மேக்கப் வந்து நம்ம ஒரிஜினல் ஃபேஸை பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னு பேசினா பேசட்டும், இல்லைன்னா தள்ளி வெளி போகட்டும். அதுக்கே நம்ம கண்டதை போட்டு நம்ம மூஞ்சி கெடுத்துக்கணும், சரியா? இத எல்லா பெண்களுக்கும் சொல்றேன். இயற்கையில இருக்கிறது எந்த ஒரு விஷயமும் செயற்கையில கிடையாது. இது ஆக்சுவலி தயாரிச்சு விற்கிறவங்களுக்காக இந்த வீடியோ கிடையாது, தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க. நான் பொதுவா தான் சொல்றேன். ஏன்னா நாளைக்கு லைஃப் லாங் நம்ம மூஞ்சி நம்ம கூட இருக்கணும். அதனால நல்ல விதமா யோசிக்குங்க, சரியா? நீங்களே திங்க் பண்ணுங்க எது பெட்டர்னு தோணும். நான் சொன்னது ஏதாவது தப்பா இருந்தா சாரி, பை.